ஒரு ஊர்ல ஒரு மன்னர் இருந்தாராம். அவர் நாட்டை நல்லாட்சி செய்து வந்தாராம். அவர் ஆட்சியில் மக்கள் சந்தோஷமாக வாழ்ந்தார்களாம். இப்படியே சென்று கொண்டிருக்கும் போது பக்கத்து நாட்டு அரசர் படையெடுத்து வந்தாராம். பக்கத்து நாடு மிக பெரிய நாடு என்பதால் பக்கத்து நாட்டு அரசர் அதிக படைபலம் கொண்டவராக இருந்தாராம். இருப்பினும் நம் மன்னர் போருக்கு தயாரானாராம். காலாட்படை போர் புரிந்து நிறைய போர் வீரர்கள் இறந்து விட்டார்களாம். பின் யானைப்படை, குதிரைப்படை, தேர்ப்படை என எல்லா படைகளும் மோதியதாம். நம் மன்னருக்கு படைபலம் அதிகம் இல்லாததால் இறுதியில் நம் மன்னர் போரில் தோற்று விட்டாராம். பக்கத்து நாட்டு அரசரிடம் நம் அரசரை ஒப்படைத்தார்களாம் பக்கத்து நாட்டு போர் வீரர்கள். இப்போது பக்கத்து நாட்டு அரசர் நம் அரசரை பார்த்து, நான் ஒரு கேள்வி கேட்கிறேன். அந்த கேள்விக்கு சரியான பதில் சொல்லிவிட்டால் நான் உங்களையும் உங்கள் நாட்டையும் சுதந்திரமாக விட்டுவிட்டு என் நாட்டிற்கு சென்று விடுவேன். அப்படி நீங்கள் சரியான பதில் சொல்லாவிட்டால் உங்களை எங்கள் சிறையில் அடைத்து விடுவேன். உங்கள் நாட்டை எங்கள் நாட்டின் அடிமையாக்கி விடுவேன் என்றாராம். இதற்கு நம் மன்னர், சரி, சரியான பதில் சொன்னால் மட்டும் என்னை விடுங்கள், இப்போது கேள்வியை கேளுங்கள் என்றாராம். பக்கத்து நாட்டு அரசர் கேள்வி கேட்கிறேன் என கூறி, ஒரு பெண் தன் ஆழ் மனதில் எதை நினைக்கிறாள் என்று கேட்டாராம். அதற்கு நம் மன்னருக்கு விடை தெரியவில்லையாம். பக்கத்து நாட்டு அரசரிடம், எனக்கு கொஞ்சம் கால அவகாசம் கொடுங்கள், நான் சொல்லிவிடுகிறேன் என்று கேட்டாராம் நம் மன்னர். பக்கத்து நாட்டு மன்னரும் சரி என்று சொன்னாராம். இப்போது பக்கத்து நாட்டு மன்னரின் மந்திரி மன்னரிடம், மன்னா, எத்தனையோ அறிவுபூர்வமான கேள்விகள் உள்ளன, இந்த கேள்வியை ஏன் மன்னா கேட்டீர்கள் என்று கேட்டாராம். அதற்கு பக்கத்து நாட்டு அரசர், மந்திரியாரே, என் காதலி இந்த கேள்விக்கு பதில் சொன்னால்தான் என்னை திருமணம் செய்து கொள்வேன் என்று கூறிவிட்டாள். எனக்கு பதில் தெரியவில்லை, அதனாலேயே இந்த கேள்வியை கேட்டேன் என்றாராம். நம் மன்னர் அரசவையில் மந்திரிகள், ராஜகுரு போன்றோரிடம் இந்த கேள்வியை கேட்டாராம். யாருக்கும் பதில் தெரியவில்லையாம். நாட்டு மக்களுக்கு இந்த கேள்வியை அறிவித்து சரியான பதில் சொல்பவருக்கு நூறு பொன் வழங்கப்படும் என அறிவியுங்கள் என்றாராம். அதன்படியே இந்த கேள்வி அறிவிப்பாக அறிவிக்கப்பட்டதாம். ஆனால் யாருக்கும் பதில் தெரியவில்லையாம்.
இப்போது நம் மன்னர் மந்திரிகளிடம் இந்த கேள்விக்கான விடையை நாளை காலைக்குள் கூறாவிட்டால் பக்கத்து நாட்டு அரசர் என்னை சிறைப்பிடித்து நம் நாட்டையும் அடிமையாக்கி விடுவாரே, என்ன செய்வது என்று கேட்டாராம். அதற்கு மந்திரி, மன்னா, நம் நாட்டில் ஒரு வயதான புத்திசாலி பெண் இருக்கிறார். அவருக்கு கண்டிப்பாக இந்த கேள்விக்கு பதில் தெரியும் என்று நினைக்கிறேன். அவரிடம் கேட்டால் நமக்கு சரியான பதில் கிடைத்துவிடும் என்று நினைக்கிறேன் என்றாராம். அதன்படியே ராஜா அந்த வயதான புத்திசாலி பெண்ணிடம் பக்கத்து நாட்டு அரசர் கேட்ட கேள்வியை கேட்டாராம். அதற்கு அந்த பெண், மன்னா, நான் சரியான பதில் சொன்னால் பக்கத்து நாட்டு அரசருக்கு காதலி கிடைத்து விடுவாள், உங்களுக்கு நாடு கிடைத்துவிடும், ஆனால் எனக்கு என்ன கிடைக்கும் என்று கேட்டாராம். அதற்கு அரசர், பெண்ணே, எனக்கு நீங்கள் சரியான பதில் சொன்னால் நீங்கள் எது கேட்டாலும் தருகிறேன் என்றாராம். இப்போது அந்த பெண் மன்னர் கேட்ட கேள்விக்கான விடையை சொன்னாளாம். தன் சம்பந்தப்பட்ட முடிவுகளை தானே எடுக்க வேண்டும் என்பதே ஒரு பெண்ணின் ஆழ்மன எண்ணம் என்று. இப்போது மன்னர் பக்கத்து நாட்டு அரசரிடம் இந்த பதிலை கூற, பக்கத்து நாட்டு அரசர் தன் காதலியிடம் இந்த விடையை கூறினாராம். பக்கத்து நாட்டு அரசரின் காதலி, சரியான விடையை கூறிவிட்டீர்கள், திருமணத்திற்கு சம்மதம் என்று கூறினாராம். இப்போது பக்கத்து நாட்டு மன்னர் மகிழ்ச்சியில் நம் மன்னரை பார்த்து, உங்கள் நாட்டை நீங்களே ஆட்சி செய்து கொள்ளுங்கள், என் கேள்விக்கான சரியான விடையை கூறியதற்கு நன்றி என்று கூறினாராம். இப்போது நம் மன்னர் அந்த வயதான புத்திசாலி பெண்ணிடம் வந்து உங்களுக்கு என்ன வேண்டும் என்று கேட்டாராம். அதற்கு அந்த பெண், என்னை நீங்கள் திருமணம் செய்து கொள்ள வேண்டும் அண்ணா என்று கூறினாராம். சற்று அதிர்ச்சி அடைந்த மன்னர் சொன்ன சொல்லை காப்பாற்ற வேண்டும் என திருமணம் செய்து கொண்டாராம். இப்போது அந்த வயதான பெண் இளம் பெண்ணாக மாறிவிட்டாராம். அந்த பெண் மன்னரிடம், மன்னா, ஒரு முனிவர் தவத்தில் இருக்கும்போது அவர் காலை தெரியாமல் இடறிவிட்டேன் என்பதற்காக முனிவர் எனக்கு சாபம் கொடுத்தார். அவரிடம் நான் சாப விமோச்சனம் வேண்டினேன். அதற்கு அவர், என்று இந்த நாட்டின் மன்னர் உன்னை திருமணம் செய்து கொள்கிறாரோ அன்று நீ பழைய நிலை அடைவாய் என்று கூறிவிட்டார். நானும் பல ஆண்டுகளாக காத்திருக்கிறேன். இந்த நாட்டின் மன்னர் எவரும் என்னை திருமணம் செய்து கொள்ளவில்லை. தாங்கள் என்னை திருமணம் செய்தவுடன் நான் பழைய உருவம் பெற்றுவிட்டேன் என்றாராம். இப்போது அந்த பெண், மன்னா, நான் அரண்மனையில் இருக்கும்போது இளமையோடு அழகாக இருந்தால் வெளியே செல்லும் போது முதியவள் ஆவேன். அரண்மனையில் இருக்கும்போது வயதானவளாக இருந்தால் வெளியில் வரும்போது இளமையாக அழகாக இருப்பேன். இந்த இரண்டில் எதை நீங்கள் தேர்வு செய்கிறீர்கள் என்று கேட்டாளாம். அதற்கு மன்னர் சற்றும் யோசிக்காமல், இது உன் சம்பந்தப்பட்ட விஷயம், முடிவு நீதான் எடுக்க வேண்டும் என்று சொன்னாராம். அதற்கு அவள், முடிவை என்னிடம் விட்டதால் நான் எப்போதும் அழகிய பெண்ணாக இருக்க தீர்மானித்து விட்டேன் என்றாளாம். பெண்கள் அவர்கள் சம்பந்தப்பட்ட முடிவுகளை அவர்களே எடுக்கும்போது தேவதையாக இருக்கிறார்கள். முடிவுகள் அவர்கள் மீது திணிக்கப்படும் போது சூனியக்கார கிழவியாக மாறிவிடுகிறார்கள். நாமளும் நம்ம வாழ்க்கையில பெண்கள் அவர்கள் சம்பந்தப்பட்ட முடிவுகளை அவர்களே எடுக்கட்டும் என அனுமதித்தால் பெண்கள் சுதந்திரமாக உணர்வார்கள் மற்றும் இளமையோடு இருப்பார்கள். இது வயது பெரிய பெண்களுக்குத்தான் பொருந்தும், டீனேஜில் உள்ள பெண்களுக்கு அல்ல. அவர்கள் முடிவுகள் எடுப்பதில் முதிர்ச்சி குறைந்தவர்கள். அதனால் பெற்றோரே அவர்கள் முடிவுகளை எடுக்க வேண்டும். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. நம்ம சேனல்ல நிறைய நீதி கதைகள், ஆன்மீக கருத்துக்கள், மோட்டிவேஷனல் கான்செப்ட்ஸ், ரங்கோலி கோலங்கள், கம்பி கோலங்கள் எல்லாம் தனித்தனி பிளேலிஸ்ட்ல இருக்கு. அதையும் பாருங்க. பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. நன்றி.